யோவான் பதினாறு எட்டுல சொன்னார், அவர் வந்து பாவத்தை குறித்தும் நீதியை குறித்தும் நியாய தீர்ப்பை குறித்தும் உலகத்தை கண்டித்து உணர்த்துவார் என்று சொல்லி. ஏசப்பா இந்த பூமியிலே அவர் செய்தியா பேசுகிற பொழுது ஊழியத்தில் வார்த்தை வசனத்தை விதைத்து சென்றிருக்கிறார். எத்தனை சபையில் எத்தனை ஊழியர்களை இன்றைக்கு பாவத்தை குறித்து நீதியை குறித்து கண்டித்து நம்ம சபையில பேசி கொண்டிருக்கிறோம். ஆசீர்வாதம் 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 இதை சொல்லி அரைத்து கொண்டிருக்கிறோமே. விசுவாசிகளை உற்சாகப்படுத்துவதிலேயே குறியாக இருக்கிறோம் ஒழிய அவர்கள் அந்த பாவ வாழ்க்கையிலிருந்து வெளியே எடுப்பது இல்லை. ஆண்டவர் துக்கப்படுவார், வேதனைப்படுவார். ஆண்டவருடைய வார்த்தையை குறித்து எப்படி பேசுகிறோம், என்ன உள்நோக்கத்தோடு பேசுகிறோம்? இயேசுவின் வருகை குறித்து என்னைக்காவது நம்ம பேசுகிறோமா? தேவனுடைய ராஜ்யத்தை குறித்து நம்ம என்றைக்காவது பேசிக் கொண்டிருக்கிறோமா? இன்றைக்கு அதே பாவத்திலே சாபத்திலே விழுந்து கிடக்கிற அந்த பிள்ளைகளை தூக்கி எடுப்பது எப்பொழுது? யோவான்ல வாசிக்கிறோம், எட்டாம் அதிகாரம் நாற்பத்தி நாலாம் வசனத்துல பொய் சொல்லக்கூடாது என்று சொல்லி இயேசு சொல்லுகிறார். ஒருவன் பொய் சொல்வான்னு சொன்னால் அவனுக்கு தெய்வம் பிசாசு, சாத்தான் என்று இயேசு சொல்லுகிறார். இன்றைக்கு எல்லா இடங்களும் பொய்யை தாராளமாக பேசிக் கொண்டிருக்கிறார்கள். ஊழியத்துல பொய், குடும்பத்துல பொய், உறவுகள்ல பொய், எல்லா இடத்துல பொய். கள்ள தீர்க்கதரிசனத்தோடு கூட பொய்களை இன்றைக்கு கொடிகட்டி பறந்து கொண்டிருக்கிறது. யோசித்து பாருங்க, யாரு தெய்வம்? சும்மா ஆலயத்துல உட்காந்துட்டு ஆண்டவரே ஆண்டவரே என்று சொன்னால் ஒரு பிரயோஜனம் கிடையாது. நீங்கள் பரிசுத்த ஆவியானவர் உங்களுக்குள்ள இருப்பார் என்று சொன்னால், பேசுகிறவர்களும் கேட்கிறவர்களுக்குள்ள ஆவியானவர் கிரியை செய்தா பரலோக ராஜ்யத்திற்கு போறதுக்கு முன்பாக இந்த பூமியிலே